அப்பா.
சாமி.
உனக்கு எதுக்கு வந்தேன்னு தெரியுமாடா குழந்தை? நான் வாழ்க்கையில் இப்படியே துன்பத்திலேயே அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் சாமி, கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துட்டே இருக்குது அப்படின்னு என்னால் ஒரு பிடி அரிசி போட்டு கூட என்னால் பொங்க முடியாத நிலைமைக்கு கொஞ்சமாக தள்ளிட்டே போறியே சாமி. நான் எப்படா கையெடுத்து கும்பிட்றதுன்னு கவலைப்பட்டியடா குழந்தை. விடியகாலம் பேசு குழந்தை. ஆமாண்ணா ஆமான்னு சொல்லு, பொய்னா பொய்ன்னு சொல்லு குழந்தை.
அந்த விவரம் ஒன்றும் புரியல சாமி.
கவலைப்படாத குழந்தை. நான் உனக்கு எதுக்கு வந்திருக்கிறேன்னா, என்னை கையெடுத்து கும்பிட்டு உன் குலதெய்வத்தில் எல்லாமே எல்லாம் மாறி மாறி என்னை முறையிடாத வந்துட்டீங்களா குழந்தைங்களா. அதனால உங்க குடும்பம் எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தத்தளிப்பு நிற்கிறாங்கடா குழந்தை.
அப்படிதான் சாமி.
அதனால குழந்தை, நான் ஓடாத ஓட்டல பாடாத பாட்டுலடா குழந்தை. நான் எல்லாத்தையும் குடும்பத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன்டா குழந்தை.
சரி.
அதுக்கு கையெடுத்து என்ன குலதெய்வத்தை எடுத்து கையெடுத்து கும்பிடுறா குழந்தை. இந்த முறைக்கு என்னை கூப்பிட்டு அழைச்சான்டா குழந்தை. 4:30 மணிக்கு பச்சை மயில் ஏறி என் மயில் மேல பச்சை வேட்டி கட்டி என்னை உட்கார வச்சு, ஏய் நீ போடா அந்த வீட்டுக்குன்னு என்னை கூப்பிட்டு அழைச்சான்டா குழந்தை.
சரி.
அதே மாதிரி எல்லா பங்காளிங்களும் ஒன்று சேர்ந்து அந்த குலதெய்வத்தை எடுத்து நடத்தணும்னு நீங்களும் 2 மாசமா பேச்சுவார்த்தை நடத்துறீங்களாடா குழந்தை?
ஆமாம் சாமி.
அதே மாதிரி அந்த குழந்தை அந்த குலதெய்வத்துல போய் பார்த்தேன்னா குழந்தை, அந்த குலதெய்வத்தை எடுத்து நீங்க செய்யறதுக்கு உண்டான அங்க புடிமண் எடுத்து வச்சது சரியில்லாத வச்சுட்டானா குழந்தை.
ஆமா.
அங்க ஏற்கு மறுக்கா இருக்கிற குழந்தை.
அப்படித்தான்.
அதனால எடுத்து வச்சீங்க, அங்க இருக்க மாட்டான்னு சொல்லிட்டானா குழந்தை. அதே மாதிரி இன்னும் ரெண்டு குடும்பமா போய் தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க குழந்தை. அதே மாதிரி அதுக்கு முறையா நாளை கூட்டிட்டு போய் அந்த இடத்த மண்ணை எடுத்து அந்த பூஜையை கரெக்டா பண்ணி அந்த குலதெய்வத்தை எடுத்து நல்ல முறையா நடத்த கொடுக்கறதுக்கு நீங்க எனக்கு அது வேணும் இது வேணும்னு எதுவும் கேட்க வேண்டாம் குழந்தை. அதுக்கு உண்டானது எல்லாம் அவங்களே கொடுப்பாங்கடா குழந்தை. நாம போய் எனக்கு அது வேணும் எனக்கு இது வேணும்னு எழுதி கொடுக்க வேணும் எதுவும் கேட்க வேணாம்டா குழந்தை. இது எடுத்து முறையா எடுத்து அந்த சிலையை முறையா கூப்பிட்டு வச்சு அழைச்சி அது எங்க இருக்கணும்னு எப்படி இருக்கணும்னு நினைச்சு அந்த மாதிரி முறையா எடுத்து பண்ணா இந்த குடும்பம் எல்லாம் வளரும்னு சொல்லிக்கிறாங்க குழந்தை. அதே மாதிரி இந்த மாசியில மரம் துளுக்கிற மாதிரி அந்த குடும்பத்தை எல்லாமே துளுக்கும். மாசியில எடுத்து மாசியில என்ன தேதினா மாசி 9ஆம் தேதி போய் உக்காந்து பேசினா அதுக்கு உண்டான தீர்வும் அதுக்கு உண்டான நேரமும் கண்டிப்பா அமைஞ்சு போயிடும் குழந்தை.
சரி சாமி.
மாசி 9ஆம் தேதி போய் உக்காந்து பேசுனீங்கன்னா அதுக்கு உண்டான தீர்வு கிடைச்சிடும். அங்கேயே ஒரு குழந்தை மேல சாமி வரும். அந்த சாமி வரக்குள்ளேயே அதுக்கு உண்டான தீர்வும் கிடைச்சிடும். அதை வச்சு நீங்க வழி நடத்திங்க, கவலைப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து உங்க குடும்பத்துல இருக்கிறீங்க எல்லாரும் 21 காசு ஒரு ஒரு காசா முடிஞ்சு மஞ்சத்தூள்ல முடிஞ்சு உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வத்தை வச்சு வேண்டி இந்த முருகன் காலில் நீங்க வச்சு வேண்டிக்கங்க. அந்த இடத்துல போய் உங்க வீட்டை சுத்தி வடக்க கிழக்க மேற்க தெற்கன்னு வச்சு உங்க வீட்டுல பாத்ரூமா இருந்தாலும் சரி குப்பை குழியா இருந்தாலும் சரி அங்கங்க ஒரு ஒரு ரூபா போட்டு வைங்க. அந்த 21 காசு 21 இடத்துல வைங்க. அதுல இருந்து இந்த வருஷத்துல யாருக்கும் பஞ்சம் இல்லாத வச்சிருக்கிறேன்னு இந்த முருகன் உத்தரவு கொடுத்துக்கிறாருப்பா.
சரி சாமி.
21 காசு 21 காசு முடிஞ்சு வச்சு 10 நாள் உங்க பூஜையில வச்சு 11ஆவது நாள் உங்க குலதெய்வத்துல வச்சு அதுக்கடுத்து முருங்கால வச்சு நீங்க கொண்டு போய் எல்லா இடத்துலயும் வச்சீங்க அப்படின்னா இந்த காசு உங்களுக்கு பரிபூர்ணமா உங்களுக்கு படியில பிச்சை எடுக்கிற நிலைமை உருவாக்காது. எல்லாத்துக்கும் பச்சை கொடுத்து உதவுற நேரம் வரும். இன்னைக்கு எடுத்து வைக்கலாம். இன்னைக்கு 21 ஒரு ரூபா காசை எடுத்து மஞ்சத்தூள் முடிஞ்சீங்க. அது 10 நாள் உங்க பூஜையில வைங்க. 16 நாள் முருகன்ட்ட வைங்க. அதுக்கு அடுத்து உங்க குலதெய்வத்துல வைங்க. அதுக்கு அடுத்தது எடுத்து வந்து எல்லா இடத்துலயும் உங்க ஓட்டை சுத்தி அந்த காசு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வைங்க. இந்த 2025 பஞ்சமே இருக்காது. இந்த கருட சித்தர் அருளால, இந்த 18 சித்தர் அருளாலையும், இந்த 18 சித்தருக்கு உலகத்துல இருக்க முருகன் அருளால எந்த குறையும் இருக்காது. இனிமேட்டு கவலைப்பட வேணாம், கலங்க வேணாம். முறையா செஞ்சீங்களா எல்லாம் கிடைக்கும்பா.
சரி சாமி.
இதுக்கு தான் என்ன கூப்பிட்டு அழைச்சாங்க.
சரி சாமி, எங்களுக்கு வந்தது நல்லது. நல்லபடியாக எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரியாததுக்கு நீ தான் பக்கத்துல இருந்து காப்பாற்றினா.
எல்லாமே நான் போயிட்டு போயிட்டு தான் ஓடியாந்தேன். அங்கங்க ஓடி ஓடி பார்த்தேன். இதை சொல்லி விடலான்னு பார்த்தேன். இதை சொல்ல முடியாதா, நீயே போடான்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த குழந்தை தண்ணி கூட நான் உள்ளுக்கு ஊத்தாம ஓடி ஓடி ஓடியாந்துருக்கிறேன். இந்த குழந்தையோட அருள் எல்லாத்துக்கும் நல்ல மாதிரியே கிடைக்கணும். உங்க குலதெய்வத்தோட அனுக்கிரகம் எல்லாமே பரிபூர்ணமா கிடைக்காம எல்லாமே அவதிப்பட்டு இருக்கீங்க. அது எல்லாரும் ஒன்றுபடுத்தி அந்த நினைச்சீங்களா அது கூடி கை கூடி வரக்கூடிய நேரம் வந்துடும். யாரும் நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆள்னு சாமி கிட்ட போட்டி போட வேணாம். இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இருக்கிற இடமா ரைட்டு இத்தானா அப்படிதான் சொல்லிட்டு ஒரு ரூபாங்கிறத நம்ம விஷயம் கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டே இருங்க.
சரி.
அடுத்த வருஷம் நம்ம பார்க்கல அங்கங்க ஆட்டோமேட்டிக்கா அங்கங்களுக்கு அங்கங்களே உணர்த்துவாங்க. அப்ப எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க.
சரி சாமி.
நான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறவன் ஆறு இடம் வச்சு நான் வச்சிருக்கிறேன் என்னது அப்படின்னு சொல்றேன்னா அங்க போய் சரண கிடையாது இடத்துக்கு நான் கூட போய் நிற்பேன்.
சரி சாமி.
நான் பெரிய ஆளுன்னு சொல்றவன்லாம் அங்க மண்டி போடுவான். அங்க எங்க தெய்வம் எல்லாம் வந்து அழைப்பாங்க, எல்லாம் மண்டி போடுவானுங்க. நான் செஞ்ச தப்புன்னு அங்க எல்லாரும் நீங்க பாத்துக்கலாம்.
சரி சாமி.
நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னு சொல்றவன்லாம் அங்க மண்டி போடுவாங்க. அப்பயே புரிஞ்சுக்க.
சரி சாமி.
அப்ப நான் சொன்னதெல்லாம் சரியா இருக்கும்.
சரி சாமி.
நம்ம எது வேண்டாம்.
சிவாய போற்றி பப்பாளி.